ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகம் மாமருணை கோபுரத்தில் மேலிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுத கால். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாவை மூன்று, மார்கழி திங்கள் மூன்றாம் நாள் திருப்பாவை மூன்று பாசுரம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓம் நமோ நாராயணா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் சீர் செந்நெல்லோடு கயலுகல, ஓங்கு பெரும் சீர் செந்நெல்லோடு கயலுகல, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் சீர் செந்நெல்லோடு கயலுகல, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இரண்டாம் பாசுரத்தில் நோன்பினை கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும், அதே மாதிரி விளக்க வேண்டியவை எவை என்று ஆண்டாள் நாய்ச்சியார் உரைக்கிறார். இந்த பாசுரத்தில் நோன்பினால் உலகத்துக்கு என்னென்ன நன்மையும் விளைகின்றன என்பதை எடுத்து சிறப்பாக கூறுகிறார். மகாபலி சக்கரவர்த்தி வார்த்த நீர் கையில் விழுந்தபோது ஆகாயம் அளவுக்கு வளர்ந்து தன் திருவடிகளாலே மூன்று உலகங்களையும் அளந்த அந்த உத்தமனின் திருநாமங்களை பாடிக்கொண்டு சுயநலனுடன் எதையும் வேண்டாமல் புருஷோத்தமன் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் நோன்பு நோக்கிறோம்.
இது ஒரு அற்புதமான ஒரு கதை, அதாவது புராண கதை. மகாபலி சக்கரவர்த்தி பெரிய ஒரு யாகம் வளர்க்குறார். அப்போ யாகம் வளர்க்கும் போது அந்த காலத்தில் எப்போவுமே யாகத்தினோட முடிவில் யார் என்ன வந்து கேட்டாலும் அதை கொடுக்கணும். அதே மாதிரி இறைவன் வாமன அவதாரம் எடுத்து போய் அங்கே ஒரு குள்ள உருவத்தில் மூன்றடி அவ்வளோதான் இருப்பார். அந்த ரூபத்தில் போயிட்டு யாசகம் கேட்குறாரு, இந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு. அப்போது மகாபலி சக்கரவர்த்தியும் வரம் கொடுத்துடுறாரு. வரம் கொடுத்த உடனே தான் அந்த நீர் வார்த்து தான் அந்த வரத்தை சொல் கொடுப்பாங்க, நீங்கள் கேட்குற வரத்தை நான் கொடுக்குறேன்னு. அப்படி சொல்லும்போது அந்த வரம் அவருக்கு கொடுக்கப்படும் போது இறைவன் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் உயர்ந்து நிற்கிறார். அதுதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்த, இந்த உலகத்தையே அளந்த இறைவனுடைய பேர்பாடி, உத்தமன் பேர்பாடி. அவரை மாதிரி நல்லவர் இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும்? இறைவன் தான் எம்பெருமான், அவர்தான் உத்தமர். அப்படி மகாபலி சக்கரவர்த்தியோட ஆணவத்தை அழித்து அவரையும் அழைத்து ஓங்கி உலகத்தையும் அளந்த அந்த பெருமாளுக்கு நாம் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எந்த ஒரு சுயநலமுமே இல்லாமல் நம்ம மே நம்ம அவர் மேலே கொண்டிருக்க ஒரு அன்பின் மிகுதியால் நோன்பு நம்ம நோக்கிறோம். இதில் எந்த சுயநலமும் கிடையாது. எம்பெருமான் பெருமாள் மீது நாம் கொண்ட ஒரு அன்பின் காரணமாக தான் இந்த நோன்பை நாம் நோக்கிறோம். நோன்புக்காக இவ்வாறு நம்ம சங்கல்பம் செய்து கொண்டு நீராடினால், அதிகாலையில் எழுந்து நீராடணும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர். அதிகாலையில் எழுந்து நம்ம நீராடி சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏகார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலூர் எம்பாவாய்னு மார்கழி மாதம் அதிகாலையில் நீராடி நாம் எம்பெருமான் பெருமாளை வணங்க வேண்டும்னு முதல் பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம அதிகாலையில் எழுந்து நீராடி இந்த மாதிரி ஒரு சங்கல்பம் செஞ்சுக்கணும். அதாவது எனக்குன்னு எதுவுமே வேண்டாம், நான் எந்த சுயநலமும் இல்லாமல் உங்களுடைய உங்கள் மேலே இருக்க ஒரு அன்பின் மிகுதியினால் நான் இந்த நோன்பை நோக்கிறேன் அப்படின்ற சுயநலம் இல்லாத இந்த சங்கல்பத்தை வச்சு நம்ம நோன்பு நோக்கும்போது நாடெங்கிலும் தீங்கு எதுவுமே இருக்காது, சுபிட்சமாக இருக்கும். அதே மாதிரி மாதம் மும்மாறி மழை பொழியும். அந்த காலத்துலலாம் மாதம் மூன்று முறை மழை பெய்யும். அதனால் அந்த வளமையில் ஆகாயம் அளவுக்கு வளர்ந்து பெருத்துள்ள செந்நெல் பயிர்களின் நடுவே ஆகாயம் அளவுக்கு நெல் பயிர்கள் விளைந்து உயர்ந்து காணப்படுதாம். அப்போது அந்த அந்த ஊர் எவ்வளோ ஒரு செழுமையாக இருக்கும். ஏன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி நோன்பு நோக்கும் போது உலகமும் சிறப்பாகும்ன்றதை ஆண்டாள் நாய்ச்சியார் சொல்கிறாங்க. செந்நெல் விளைகிறது வானுயர ஆகாயத்தை தொட, அந்த பயிர்களுக்கு நடுவே மீன்கள்லாம் துள்ளி விளையாடுது. அழகிய நெய்தலாகிற பூங்குவளை மலர், அழகான ஒரு பூங்குவளை மலரில் விருப்பம் கொண்ட வண்டுகளெல்லாம் மயங்கி உறக்கம் கொள்ள, மாட்டு தொழுவத்தில் சலிக்காம பொருந்தி இருந்து இரு கைகளாலும் பிடித்து வலிக்க பசுக்கள் மிகுதியான பாலை வழங்குது. பால் வெள்ளத்தில் குடங்கள்லாம் நிறைந்து நீங்காத செல்வம், என்றைக்குமே நம்மளை விட்டு போகாத ஒரு செல்வத்தை நிறையும்படி செய்யும் பாவாய் நீ எழுந்திரு அப்படின்னு ஆண்டாள் நாய்ச்சியார் ஒவ்வொருத்தரையும் எழுப்பி இந்த நோன்பினுடைய மகிமையை எடுத்து உரைக்கிறாங்க. மிக அற்புதமான ஒரு நோன்பு. அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாமும் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சீர் செந்நெல்லோடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கு புகுந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வத்தை எங்களுக்கு நீங்கள் அருள் செய்யணும்னு ஆண்டாள் நாய்ச்சியார் அவ்வளோ அழகாக நம்ம பாசுரத்தில் சொல்கிறாங்க. அதாவது நம்ம நோன்பு நோக்கும் போது நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுடைய எதிர்காலம் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலையும் மும்மாரி மழை பெய்து செல்வ வளங்கள் அனைத்தும் நிறைந்து செந்நெல் வானுயர வளர்கிறது. பயிர்களின் நடுவே மீன்கள் துள்ளி விளையாடுகிறது. பூங்குவளை மலரில் விருப்பம் கொண்ட வண்டுகள் மயங்கி உறக்கம் கொள்ள, மாட்டு தொழுவத்தில் அந்த பால் கறக்கிறவங்க சலிக்காமல் பாலை கறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த கோமாதாக்கள் பசுக்கள் மிகுதியான பாலை வழங்குகின்றன. அதனால் அந்த பால் வெள்ளத்தில் குடங்கள் எல்லாமே நிறைந்து நிறைந்து பல குடங்கள் நிறைந்து நிறைந்து இருக்கு. அப்போது பால் நிறைய குடங்கள் நிறைந்து இருக்குன்னா அந்த பால் மூலமாக நமக்கு கிடைக்க போகிற ஆதாரங்கள் நெய், வெண்ணெய், மோர், தயிர், இதன் மூலம் கடு நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் ஏகச்சக்க ஏக ஏக ஏ அதிகமாக இருக்கும் ஏகம். ஸோ அதனால் இந்த அதிகமான எக்கச்சக்கமான இந்த செல்வங்கள் எல்லாமே என்றைக்குமே நிறையும்படி இருக்கணும். அதனால் நீங்கள் அதிகாலையில் எழுந்துருங்கன்னு ஒவ்வொருத்தரையும் ஆண்டாள் நாய்ச்சியார் இந்த நோன்போட மகிமையை சொல்லி பற்றி எழுப்புகிறாங்க. அற்புதமான ஒரு பாவை திருப்பாவை பாசுரம் மூன்று. ஏன்னா இது உலகத்துக்கே நன்மையை கொடுக்கிற மிக அற்புதமான ஒரு நோன்புன்னு ஆண்டாள் நாய்ச்சியார் சொல்லியிருக்காங்க. அதனால் அதிகாலையில் எழுந்து நீராடி எம்பெருமானின் புகழை பாடி அவர் நாமத்தை சொல்லி சுயநலம் எதுவும் இல்லாமல் பொதுநலத்தோடு நம்ம சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இறைவனை நாம் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக நமக்கு அவர் வறுமையிலிருந்து வளமையை தருவார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சீர் செந்நெல்லோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப.